Welcome to Sri Vinayaka real estate channel. அருமையான செம்மண் பூமி தோட்டம் கொல்லிமலை அடிவாரத்தில், இயற்கை எழில் சூழ்ந்த கொல்லிமலை அடிவாரம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதி சூப்பராக இருக்குது. அது மாதிரி இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அதில் என்னென்ன இருக்குன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. அருமையான செம்மண் பூமி தோட்டங்க. நல்ல மணல் தாரை கலந்த அருமையான செம்மண் பூமி தோட்டம் சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன பயிர் பண்ணாலும் அருமையாக வருங்க. தென்னை மரத்தெல்லாம் காப்பு சூப்பராக இருக்குது, நல்ல மாதிரியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடையும் ஒரு ஓட்டு வீடு வசதியோடையும் அமைஞ்சிருக்குங்க. அது இல்லாமல் மாடுகள், பசு மாடுகள் கட்டி பராமரிக்கிற மாதிரி அது ஒரு செட்டு வசதியோடையும் நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட பாதை வசதி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 30 to 40 அடி அகல பாதை வசதியோடு நீட்டாக அருமையாக இருக்குது. தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தொலைவு வருங்க இந்த லேண்டுக்கு. ஆனால் பாதை வந்து அகலமான பாதைங்க, சூப்பராக இருக்கும். பாதை வந்து பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. அது மாதிரி கிணறு பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி இந்த கிணறு இந்த மாதிரி கட்டி ரெடி பண்ணாவே நல்ல ஒரு செலவு வருங்க. அந்தளவுக்கு நீட்டாக கட்டி வச்சுருக்காங்க. சுற்றிலும் கருங்கற்களால் கட்டி நல்லா சிமெண்ட் போட்டு பூசி அருமையாக வச்சுருக்காங்க. நீர்மூழ்கி மோட்ரு போட்டு சூப்பராக இருக்குது பாருங்களேன். கட்டடம் அருமையாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பரான இடம். இது வந்து விட எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. சேந்தமங்கலத்துலேருந்து கொல்லிமலை அடிவாரம் பக்கமாக அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அருமையான பாதை வசதி சூப்பராக இருக்குங்க. தார் சாலையிலேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவு தான் வருங்க. அதுவும் நல்ல கார், லாரி, நீங்கள் டாரஸ் வண்டியே கொண்டு போகலாம். அந்தளவுக்கு நல்ல அகலமான பாதை வசதி. அது மாதிரி தென்னை மரங்கள்லாம் காப்புலாம் அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி இப்போ தான் தேங்காய் வந்து வெட்டியிருக்காங்க. மீதமுள்ள காய்கள் நிறைய இருக்குது பாருங்கள். நல்ல செம்மண் பூமி, நல்ல ஒரு செவ்வக வடிவமாக அருமையாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கர்லேருந்து 2 ஏக்கர் அளவுக்கு உங்களுக்கு தரிசு நிலம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது பட்டா நிலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 ஏக்கரு. இவங்களுடைய உபயோகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு எக்ஸ்ட்ரா லேண்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த லேண்டுக்கு வந்து அமௌண்ட்டு கிடையாதுங்க. நமக்கு வந்து டாக்குமெண்ட்டில் உள்ள அளவுக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு கொடுக்குறோம். தனி கிணறு, இலவச மின்சார வசதி, கூட்டு கிணறுலாம் எதுவும் கிடையாதுங்க. அருமையாக இருக்குது. ஒரு செடியை ஓட்டு வீட்டோடு அருமையாக இருக்குது. பாருங்கள், மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா மண் வளம் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்கள் என்ன பயிர் போட்டாலும் சொன்ன மாதிரி நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும், வருமானம் கிடைக்குங்க. நல்ல பயிர் செழிப்பாக வளருங்க, அருமையான மண். அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 தென்னை மரங்கள் அளவுக்கு இருக்குங்க. நம்ம எல்லாமே டோட்டலாக கவுண்டிங் பண்ணல, நம்ம அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்கோம். பாருங்கள், நல்ல ஒரு தோப்பு வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அமைச்சுக்குவாங்க. கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா அமைதியாக உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அந்த தரிசு நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா பசுமாடுகளுக்கு தேவையான தீவன பயிர் விதைச்சி அழகாக அறுவடை செய்து போட்டுக்கலாம். மீதமுள்ளத்தில் நீங்கள் என்ன வேணாலும் விருப்பப்படுற பண்ணைகள் அமைச்சிக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாங்க. ஆட்டு பண்ணையோ, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை போன்ற அனைத்து விதமான பண்ணைகள் அமைச்சிக்கலாம். மரங்கள் வளர்த்துனாலும் வளர்த்தலாம். ஏன்னா மண் வளம் சூப்பரான செம்மண் பூமிங்க உங்களுக்கு. அது மாதிரி மெயின் ரோடு, பஸ் ரோடு பாயிண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவு தான் வருங்க. அதனால் போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையான பூமி, வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. இதனுடைய விலை நிலவரம் அனைத்து டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்மகிட்ட அது மாதிரி நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் இருக்குது. உங்களுக்கு வீட்டு மனைகள் அமைக்கக்கூடிய நிலங்கள் நிறைய இருக்குது. ஹைவேஸ்லேயே மால், ஷாப்பிங் மால் போன்ற ஹோட்டல்ஸ், லாட்ஜ், ஹாஸ்பிட்டல் கட்டுற அளவுக்கு அருமையான NH பாயிண்ட்லேயே நம்மகிட்ட நிறைய லேண்டுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி வீடுகள் இருக்குது, வீட்டு மனைகள் இருக்குது. அனைத்து விதமான பட்ஜெட்லேயும் நம்ம கைவசம் இருக்குங்க. நீங்கள் கேட்கக்கூடிய பட்ஜெட்டுக்கு நம்ம அழகாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் கேளுங்க, எது மாதிரி லேண்டு வேணாலும் கேளுங்க. உங்களுக்கு அந்தந்த ஏரியா மார்க்கெட் ரேட்டை அனுசரித்து உங்களுக்கு சிறப்பான நிலங்கள் வாங்கி தரப்படுங்க. அது மாதிரி வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. அருமையான தோட்டம் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இயற்கை எழில் சூழ்ந்த கொல்லிமலை அடிவாரம் பக்கமாக அமைஞ்சிருக்கு. கிளைமேட்டும் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கும், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது மாதிரி பக்கத்துலலாம் வீடுகளும் இருக்குங்க. அருகிலெல்லாம் வீடுகள், குடியிருப்புகள் இருக்குது. அதனால் நீட்டாக இதில் வந்து சூப்பராக குடியிருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் அழகாக இருக்கலாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. அமைதியான சூழ்நிலை சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாக்கா அடிக்கடி காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கூப்பிட்றோன்னு சொல்லுவோம், கால் பண்ணுறோன்னு சொல்லுவோம். சில டைமில் பண்ண முடியாமல் போகுது. அதனால் நீங்களே லேண்டு வாங்கி முடிக்கிற வரைக்கும் அடிக்கடி காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு வேணும்னு சொல்லுங்கள். சிறப்பான முறையில் அருமையாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துர்லாங்க. அது மாதிரி இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். டைம் பாஸ் கால் தயவுசெய்து வேண்டாம். ஏன்னா மணிக்கணக்காக பேசிவிட்டு நான் அப்புறமே கூப்பிட்றேன்ட்டு ஃபோனை வைக்கிறீங்க. அந்த மாதிரி கால்ஸ் தயவுசெய்து கூப்பிட வேண்டாம். வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.